பல்லி வந்து மேலே விழுந்தால் என்ன பலன், பல்லி வந்து ஒலி எழுப்புனா என்ன பலன்? அதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு புறப்பட்டுருக்கும்போது திடீர்னு பல்லி வந்து சத்தம் கொடுக்கும். பல்லி பொதுவாக வந்து லட்சுமியுடைய மறு அவதாரம். அதனால தான் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் மேல் கூரையில் தங்கத்துலேயும் வெள்ளியிலையும் செஞ்சு இன்னமும் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. பல்லி வந்து இருக்கிறது தான் நல்லது. பல்லி ஒரு வீட்டில் இருந்தால் தான் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும். பல்லி வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாக விஷத்தன்மை உள்ளதுனால முன்னெச்சரிக்கையாக இருக்கணுமே தவிர பல்லியினால் நமக்கு வந்து எந்த ஆபத்தும் வேறு இல்லை. உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது கிழக்கு திசையிலேருந்து ஒலி எழுப்புனா வந்து அந்த காரியம் வந்து சுபமாக முடியும் அப்படின்னு பஞ்சாங்க குறிப்பில் சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெற்குலேருந்து வந்ததுன்னா அந்த ஒரு நல்ல காரியத்தை வந்து அன்றைக்கி ஒரு நாள் இருந்துட்டு மறுநாள் நட போகிறது நல்லது. அது இல்லை எதிர்பாராமல் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டால் பிள்ளையார்.